Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி kambu வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கால் லிட்டர் கப்பில் ஒரு கப் அளவுக்கு kambu எடுத்துருக்கிறேன். கம்புல நார்மலாக நமக்கு வெள்ளரிசியில் இருக்கிறத விட எட்டு மடங்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஹெச்பி லெவல் குறைவாக இருக்குன்னா கம்பை அடிக்கடி நீங்கள் உணவுகளில் சேர்த்துக்கோங்க. இரும்பு சத்து மட்டும் இல்லை, இது கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கும் பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்கும் வெயிட்டை குறைக்கிறதுக்குமே இது ரொம்ப நல்லது. எலும்போட ஆரோக்கியம், இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. கம்போட பயன்களை சொல்லிகிட்டே போகலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே தொலி எடுக்காத முழு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா உடைச்ச கருப்பு உளுந்து, இல்லைன்னா தொலி எடுத்த உளுந்து கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு கோதுமை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நேரம் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நீங்கள் கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்துட்டு இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக அரைக்கப் அளவுக்கு அவல், அரைக்கப் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நமக்கு அவல்லாம் நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ நம்ம இதெல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இங்கே கிரைண்டரில் அரைக்கிறதுனால எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்தே அரைக்கிறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஊற வைக்கும்போதே உளுந்து, கோதுமை, வெந்தயத்தை தனியாக ஊற வச்சுட்டு தனியாக அரைச்சிக்கோங்க. அது கூடவே நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம்ல அவல், அதையும் சேர்த்து அரைச்சிட்டு கம்பை மட்டும் தனியாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதற்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம வந்து தோசை மாவுக்கு அரைச்சி எடுப்போம்ல, அது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா அரைப்பட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா பொசு பொசு நல்லா வந்து அரைப்பட்டு வந்துட்டு. இப்போ நான் இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றி வச்சுருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கையை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கலந்து எடுத்ததும் நம்ம இதை வந்து உடனே தோசையாக கூட நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி புளிக்க வச்சு தான் செஞ்சு எடுக்கிறேன். புளிக்க வைக்கும்போது ரொம்ப நேரம் ஒரு எட்டு மணி நேரம்லாம் புளிக்க வைக்க வேண்டாம். ஒரு நாலு மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். நான் வச்சு ஒரு நாலரை மணி நேரத்துக்கிட்ட ஆகுது. நமக்கு நல்லாவே மாவு புளிச்சு வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை ஜஸ்ட் ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் சேர்த்துருக்குறோம். இல்லை ஜஸ்ட் ஒருக்கா இதை போல் கலந்து எடுத்துகிட்டு நம்ம இதில் இருந்து இன்றைக்கி தோசை தான் செய்ய போகிறோம். kambu dosa. ரொம்ப நேரம் புளிக்க வச்சோம் அப்படின்னா மாவு ரொம்ப புளிப்பு வந்துடும். அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து ஒரு நாலரை மணி நேரத்துலேயே நமக்கு வந்து நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ இதை வச்சு நம்ம வந்து தோசை சுட்டுடலாம். நான் இங்கே வந்து ஒரு தோசை தவா வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தேவைக்கு எண்ணெயோ நெய்யோ கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது போல் நிறைய millet recipe நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐ கார்டெலாம் கொடுத்துருக்கிறேன். ஃப்ரீ டைமில் சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு தோசை. இது போலவே நம்ம மீதி இருக்கிற மாவும் நம்ம தேவைக்கு வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இந்த kambu dosa ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு சுவையில் இருக்கும். நம்ம எப்போவுமே அரிசி சேர்த்து தான் இட்லி தோசை பண்ணுவோம். இது போல் சிறுதானியங்களையும் நம்ம உணவுகளில் சேர்த்து பாருங்கள். வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது சேர்த்துக்கோங்க. அதுலேயும் கம்பில் நிறையவே இரும்பு சத்து இருக்குது. ஹெச்பி லெவல் குறைவாக இருக்குதுன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது கம்பில் செய்த உணவுகளை சேர்த்துக்கோங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.